ஆதோ கீர்த்தனாரம்பத்திலே அமெரிக்கா அமெரிக்கா என்கப்பட்ட தேசத்திலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் ஜூலை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி என்ன பண்ணால் தெரியுமோ? சுபயோக சுப தினத்திலே மீனம் மேஷம் கேட்டை ராகுகாலம் இல்லாத ஒரு முகூர்த்த தினத்திலே அமெரிக்கா நரனை
அதாகப்பட்டது மனுஷனை
ராக்கெட்ல வச்சு சந்திர மண்டலத்துக்கு அனுப்பின.
அடா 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 அடா.
அண்ட பகிரண்டமோடு எண்டி செய்யும் அதிர வெட்ட வெளி பொட்டலொளி வட்டம் என மிளிர
வெட்டவெளி பொட்டலொளி வட்டமென மிளிர
முண்டி அடித்து வரும் கிண்டி குதிரை என சுண்டல் வாங்க வரும் வாண்டு பசங்கள் என ராக்கெட் புறப்பட்டது. அமெரிக்கன் ராக்கெட் புறப்பட்டது. இப்படிப்பட்ட சத்தத்தோடு ராக்கெட் புறப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் எங்கப்பட்டவரும் ஆட்ரின் எங்கப்பட்டவரும் அடுத்து மறந்து போச்சே, மூணு பேர் ஆச்சே. ஏ சிஷ்யா, பேரு என்னடா?
பேரா? என் பேர் வெங்கு, அவன் பேர் சுப்புடி.
உங்க வேற யாரா கேட்டது? சரி பரவாயில்ல. ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணான் தெரியுமோ? சந்திரன் மேல காலை வச்ச.
அது சாட்சாத் சந்திரன் தானா?
மண்டுகனே, அதுல கூட டூப்ளிகேட். ராகுங்கிற பாம்பும் கேது என்கிற பாம்பும் அடிக்கடி பிடிச்சு கடிக்கிறதாக சொல்லப்படுகிற அதே நிலா. இப்போ ஆம்ஸ்ட்ராங் எங்கப்பட்டவன் சென்று வந்ததும் அதே நிலா, சென்று வந்ததும் அதே நிலா, நின்று வந்ததும் அதே நிலா, குழியை பறித்ததும் அதே நிலா, அதில் கல்லை எடுத்ததும் அதே நிலா. இத டெலிவிஷன்ல பார்த்து கொண்டிருந்தவா அத்தனை பேரும் என்ன பண்ணால் தெரியுமோ? ஆம்ஸ்ட்ராங்கே ஆம்ஸ்ட்ராங்கே வா வா, நன்னா அழுத்துங்க. ஆம்ஸ்ட்ராங்கே ஆம்ஸ்ட்ராங்கே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. இப்படி பாடி ஆடினா.
அது கிடக்கட்டும்னா இந்தியாவை.